அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் கும்பத்தில் வக்ரகதி அடைகிறார். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். நூற்றி நாற்பது நாள் சுமார், அதாவது ஆணி அஞ்சு முதல் ஐப்பசி பதினெட்டு வரைக்கும். இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம் வாங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒரு அலர்ஜி மாதிரி, ஐயோ ஒரு பயம், சனி பெயர்ச்சி நமக்கு பிரச்சனை ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு நிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் குரு பெயர்ச்சினாலே ஒரு சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத க பார்க்க முடியுது. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இப்பொழுது கும்பத்தில் இருக்கார். கும்பத்தில் இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு நேர்கதியில் போயிட்டு இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு கிரகமும் சூரியனை வச்சு, அதாவது இந்த ராகு கேது சூரியன் சந்திரன் தவிர மற்ற கிரகங்கள் வக்ரகதி பெறுகின்றன. அப்படி வக்ரகதி ஒரு கிரகம் பெறும் பொழுது என்ன பலனை தரும்? இப்போது நேர்கதியில் ஒரு கிரகம் போ சஞ்சாரம் செஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்னா அது நல்ல பலனை தரும். சில ராசிகளுக்கு அந்த இடம், அந்த எத்தனாவது இடம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. சிலதுக்கு நல்லது செய்கிற இடத்துல நல்லது பண்ணக்கூடிய நிலை. இந்த சஞ்சாரம் நேர்கதியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்ல பலனை தரும்னு சொல்லக்கூடிய நிலை. ஆனால் அதுவே ஒரு கிரகம் வக்கரமாயிடுச்சுன்னா நல்ல பலனை தர வேண்டி இருப்பதால் அது வந்து கெடு பலனை தரும் அப்படின்னு சொல்லுவோம். ரிவர்ஸ் இல்லை, ரெட்ராகிரேட் அப்படின்னும் போது ரிவர்ஸில் வரும்போது அந்த கிரகம் கெட்ட பலனை தரும். அதாவது ரா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, எல்லா பயிற்சியும் சொல்கிறீங்க, சரி, இது என்னங்க வக்ர பயிற்சி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வக்ர காலங்கள். சனி பகவான் ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைகிறார். நூற்றி நாற்பது நாளுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஐந்து மாத காலம் ஆகிப்போகுது. ஐ மூணு பதினஞ்சு. இப்போ அந்த அந்த ஐந்து மாதம் அந்த நூற்றி நாற்பது நாட்கள் சுமாருக்கு இந்த கிரகம் சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்குவார் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த சனி ம பகவான் வக்ரம் அடையும் தேதி வந்து பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் சென்றுருக்கு. ஆனி மாதம் அஞ்சாம் தேதி வக்ரம் அடைகிறார். புதன்கிழமை மாலை மூ சுமார் மூணு ஒன்பது மணி அளவில். இந்த வக்ரம ஒன் ஃபார்ட்டி டேஸ் வக்ரம் அடைஞ்சு பலனை தரார் அப்படின்னும் போது யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் கெடுதல் கெடுபலன் தராரோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவார் அப்படிங்கிற ஒரு நிலை. யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் மூணு ஆறு பதினொன்று கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு சஞ்சாரம் செய்யும்போது அற்புதமான பலனை வாரி வழங்குவார். அப்போ அதுவே ரெட்ராகிரேடு வக்ரமாகி போச்சுன்னா அப்போ ஆப்போசிட்டு பலன், எதிர்மறை பலனை தரக்கூடிய நிலை. சரி, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி எப்போ அடைகிறார் சாமி அப்படின்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மாலை சுமார் மூணு இருபது நிமிடத்திற்கு சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தில் ஐப்பசி பதினெட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு சொல்லியிருக்கோம். இப்போது சிலருக்கு இந்த சனி பகவான் கெடுபலனை தருகிறார் என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கடகராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்தில் சனி. இப்போது சனி ரெட்ராகிரேட் ஆயிட்டார், வக்ரம் அடைஞ்சிட்டார். என்ன பலனை தருவார்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிடலாம். அவர் முன்வீட்டு பலனை தருவார். ஏழில் இருந்தால் என்ன பலனோ அந்த பலன். ஆனால் அஷ்டமத்து சனியினுடைய பலன் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்ல முடியும்.
சரி, இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கிரகங்களுடைய நிலைகளை பார்ப்போம். மற்ற கிரகங்கள்: செவ்வாய் பகவான் மேஷத்தில், குரு பகவான் ரிஷபத்தில், சூரியன் புதன் சுக்கிரன் மிதுனத்தில், கேது பகவான் கன்னியில், சந்திர பகவான் விருச்சகத்தில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார் இந்த பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். இப்போ இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ராசிக்கும் வக்ரம் பெறும்பொழுது எப்பேற்பட்ட பலனை இந்த கிரகம் வழங்க போகிறது இந்த நூற்றி நாற்பது நாளும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். இந்த சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். இப்போ வக்ரகதி பெறுகிறார். நூற்றி நாற்பது நாள் வக்ரகதி பெறுகிறார். இந்த சனி வக்ரம் பெறுவதால் இந்த மீன ராசிக்கு யோகமான பலனா இல்லை சுமாரான பலனா? பாருங்க, இப்போது மீன ராசிக்கு பன்னெண்டில் சனி பகவான் இருக்கார். இந்த பனிரெண்டாம் இடம் சனி இருக்கார்னு சொன்னால் ஏழரை சனி போயிட்டுருக்குன்னு அர்த்தம். ஏழரை சனி முதல் பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு முதல் ரவுண்டாக இருக்கும். அது கொஞ்சம் பிள்ளைகளுடைய படிப்பு அந்த வளர்ச்சி இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அப்பப்போ மருத்துவ செலவு வைக்கும், சரியாக படிக்க மாட்டாங்க. படிக்க படிக்கிறத தவிர கான்சன்ட்ரேஷன் மீதி எல்லாத்துலேயும் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும். மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு ஒரு நல்லது நடத்திட்டு போகும் இந்த சனி பகவான். ஆனால் இந்த சனி பகவான் இப்பொழுது கும்பத்தில் இருந்தாலும் வக்ரகதி பெறுகிறார் என்று சொன்னால் முன்வீட்டு பலனை செய்வார். ஆனால் முன் வீட்டுக்கு மகரத்துக்கு போகலை, இருந்தாலும் மகரத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ பதினோராம் இடத்துல சனி பகவான் இருந்தால் நல்ல பலனை தானே தர முடியும். அப்போது இந்த சனி வக்ரம் பெறுவது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாளும் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, எந்த ஒரு காரியமும் கைகூடாமல் இருந்திருக்கும். என்னப்பா எதை போட்டாலும் கடப்பில் போட்ட மாதிரி இதப்பா அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ பாருங்கள், திடுதிப்புன்னு உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் தெரியும். நீங்களே வந்து ஒரு வளர்ச்சியை பெறுவீங்க. எதிர்பார்க்க பார்த்த இடம் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நல்ல ரிப்போர்ட்லாம் வரும். அடடா, இந்த நூற்றி நாற்பது நாளும் இந்த மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் யோக பாக்கியங்களை தருவார். பதினோராம் இடத்துல இருந்தால் எந்த ஒரு கிரகமும் நல்லது தானே செய்யும். அப்போ நல்ல பலனை வாரி வழங்குவார். பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, நினைத்த காரியம் கைகூடும், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை, பொருளாதார வரவு ரெட்டிப்பாக இருக்கக்கூடிய சூழல். இப்படி சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறார். இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பொருளாதார வரவு இருக்கும், ஆனால் கொடுக்கல் வாங்கல் வச்சிக்காதீங்க. மேஷத்தை சனி பார்க்கிறார். குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறதால குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு தான் நீங்கள் இருக்கணும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, குடும்ப உறுப்பினர்கள் மற்றவர்கள் கூட அவங்க ப ப மல்லு கட்டி நிற்பாங்க சண்டைக்கு. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்களால் வீடே சண்டை சச்சரவாக மாறும், ரணகலமாக மாறும், போர்க்களமாக மாறும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அப்போ நமக்கு நேரம் சரியில்லாத பொழுது வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கிற பொழுது வாக்கினில் ஏதாவது ஒரு ஒரு வார்த்தை ஸ்லிப்பாகி பிரச்சனையாகக்கூடிய நிலை வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபிதுங்க வைத்துவிடும். அது மட்டுமல்ல, ஆறாம் இடம் உடம்பு முடியாமல் போய் உங்களுக்கு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். உங்களுக்கோ உங்கள் வீட்டில் உள்ள குடும்பத்தார்களுக்கோ யாருக்காவது உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். ஆறாம் இடம் அப்படின்னும் போது ருணரோக சத்ருஸ்தானம், கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். பாக்கிய குறைவு ஏற்படணும்னு விதி, ஆனால் குரு பார்வை கோடி நன்மை, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்படி சனி பகவான் உங்களுக்கு யோக பாக்கியங்களைத்தான் தரப்போகிறார். ஏன்னா பதினொன்னில் இருப்பதான ஒரு நிலை, பார்வை பலத்தால் சில பிரச்சனைகள் இருக்கும், அதையும் கோடிட்டு காட்டுறோம். அடுத்தது இந்த குரு பகவானை எடுத்துக்குங்க. ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போயிட்டார். மூணாம் இடம் என்பது முக்கால் சுபம், முழு சுபம் அல்ல.
முயற்சி ஸ்தானம். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் திருவினையாக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். குறுகிய தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டும் அதில் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. இளைய சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும் என்று சொன்னால் மிகையாக. குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, உங்களுக்கு அங்கிருந்து ஏழாம் இடத்தை பார்க்க போகிறார். ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் இதனால் வரைக்கும் கைகூடி வந்திருக்காது, இப்போ கைகூடி வரும். சட்டு புட்டுன்னு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால், சனியும் பார்க்குது குருவும் பார்க்குது. சனி பார்த்தா பாக்கிய குறைவு, குரு பார்த்து அது ரெக்டிஃபிகேஷன் பண்ணுறார். தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படணும் சனி பார்த்து, ஆனால் குரு பார்த்ததால் ஓரளவுக்கு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சரியாகி வரக்கூடிய ஒரு சூழல். வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு எச்சரிக்கை தேவை. உங்களுடைய தாஸ்தாவேஜிகளை சரிவர எடுத்து செல்லுங்கள். மற்றபடி பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், வயதானவர்கள், நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கம் இருக்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் என்று சொல்லலாம்.
மற்றபடி ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நூற்றி நாற்பது நாளும் சனி நல்ல நிலையில் இருக்கார், குருவும் நல்ல நிலையில் இருக்கார். அப்போ இந்த one forty days memorable days, மறக்க முடியாத நாட்கள், சாதனை புரியக்கூடிய ஒரு நாட்கள். சரி, இந்த நேரத்தில் ராகு கேதுக்கள் எப்படி இருக்கின்றன? கேது குரு பார்வையில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆன்மீகத்தில் ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கோயில் குளங்களுக்கு போவீங்க, வெளிநாடு பயணம், அந்நிய பொருள், அதாவது வெளிநாட்டுக்கு போய் நீங்கள் டூரிஸ்டாகவும் போகலாம், அதாவது நீங்கள் தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய நிலை, ஆன்ம ஆத்ம திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த கேது பகவான் குரு பார்வையில் இருக்கார்கள். குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்துன்னு சொல்லலாம். ராகு ராசியில் இருக்கிறது ஆசிலேஷன் மைண்டு கொடுக்கும். நேற்று நைட்டு ஒன்று சொல்லுவீங்க, காலையில் எழுந்து வேறு ஒன்று செய்வீங்க. ஆனால் அதாவது மனது ஒரு நிலையாக கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் இந்த ராகு கேது நல்லது செய்வோம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். வெளிநாடு போகிறீங்களா, அந்த நே நேரம் நீங்கள் உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி, இந்த ராகு பகவான் நல்லது செய்வார். ஆனால் ஊர்லேயே பிறந்த இடத்துலையே இருந்தீங்கன்னு சொன்னால் சில நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் உங்களுக்கு வரும். மற்றபடி செலவினங்கள், சுப செலவுகள் ஏற்படும், அசுப செலவுக்கு இடமில்லை. பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, அரசாங்கம், தனியார் துறை, சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த நூற்றி நாற்பது நாள் சனி வக்ரம் பெறும் காலம் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது.